அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, இன்று ஆவணி மாதத்துடைய பௌர்ணமி நாள், blue moon day. இன்றைக்கி ஆவணி அவிட்டம் வேறு. இந்த அற்புதமான ஒரு நாளில் நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய கோரிக்கைகள் இதெல்லாம் நிறைவேறத்துக்கு தண்ணி வச்சு செய்யக்கூடிய மிக அற்புதமான ஒரு பரிகாரம். இந்த ஒரு பரிகாரம் மட்டும் செஞ்சுட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்களேன், உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள் எல்லாமே நிச்சயம் அடுத்த பௌர்ணமிக்குள்ளே கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு வாட்டர் தெரப்பி பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்று முழு பௌர்ணமி நாள். இன்றைய தினம் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம ஒரு சின்னதாக ஒரு பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சா கூட அந்த ஒரு தீபத்துக்கு அவ்வளோ ஒரு கோடி பலன்கள், கோடி புண்ணியங்கள் நமக்கு கிடைக்குங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தோட சக்தியானது இந்த பௌர்ணமியாக இருக்கட்டும், அமாவாசையாக இருக்கட்டும், அந்த நாளில் நிறைய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நேர்மறை ஆற்றல்கள் நிறைய நிறைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட இந்த மாலை வேளையில் நம்ம பூஜை அறையில் நம்ம எப்பயும் போல் நம்ம சுவாமியெல்லாம் கும்பிட்டு ஸ்லோகங்கள் இது எல்லாம் பண்ணதுக்கப்புறமேட்டு இன்று மாலையில் ஒரு ஆறரை ஒரு ஏழு மணிக்கு மேலே நீங்கள் செய்யக்கூடிய சின்னதான ஒரு தண்ணி பரிகாரம். இது தண்ணி பரிகாரம் கூட சொல்ல முடியாது, ஒரு வாட்டர் தெரப்பின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த தண்ணி நம்ம ஒரு விஷயங்கள்ங்கிறது பஞ்சபூதத்தோடைய ஒரு சக்தி. அப்படிப்பட்ட அந்த தண்ணீரை நம்மளுடைய கைகளில் வச்சுக்கிட்டு நம்ம இந்த இயற்கை கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறப்ப நிச்சயமாக உங்கள் மனசுக்குள்ளே என்ன கோரிக்கைகள், ஒரு ஆசைகள் எதுவாக இருந்தாலும் நடக்கும். இது போன மாதத்துலேயும் நம்ம பௌர்ணமி அன்னைக்கு ஒரு பதிவு இதே மாதிரி சொல்லியிருந்தோம். நிறைய சகோதரிகள் அதை வந்து பலனடைஞ்சிருக்காங்க. ஏன்னா இது அப்படிப்பட்ட மிக ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். இதற்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சாயங்காலம் பூஜையில் உங்களுடைய தீப தூப ஆராதனைகள் இது எல்லாமே முடிச்சதுக்கப்புறமேட்டு பொறுமையாக ரிலாக்ஸாக ஒரு ஆறரை மணிக்கு மேலே, ஒரு எட்டு மணி இருந்தால் கூட பரவாயில்ல. நீங்கள் எப்போ, அதாவது இந்த பதிவை வந்து நம்ம ஒரு ஆறரை மணிலேருந்து ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே செஞ்சால் கூட போதும். ஏன்னா அந்த பௌர்ணமி திதி இருக்கிறப்ப ராத்திரி பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் செய்யணும். அந்த முழு நிலவு வரக்கூடிய அந்த உங்களுடைய மொட்டை மாடியாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், வராண்டாவாக இருக்கலாம், எங்கே உங்கள் வீட்டில் தெரியுதோ அந்த இடத்துல ஒரு டம்ளர் தண்ணி, அது கண்ணாடி டம்ளராக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ஒரு பெஸ்ட் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எங்ககிட்ட கண்ணாடி டம்ளர் அது மாதிரி இல்லைம்மான்னு சொன்னால் நம்ம வீட்லேயே நம்ம நிறைய இந்த ஜாமான்லாம் வாங்கியிருப்போம். ஒரு ஊறுகாயாக இருக்கலாம், இல்லை ஜாம் பாட்டிலாக இருக்கலாம். அந்த பாட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, நீங்கள் அதை கூட உபயோகப்படுத்திக்கலாம். இல்லை எங்ககிட்ட அது மாதிரி எதுவுமே இல்லைன்னு சொன்னால் கூட நம்ம நீங்கள் உபயோகப்படுத்துகின்ற ஏதாவது ஒரு டம்ளர், இல்லை பூஜை அறையில் வைக்கக்கூடிய அந்த பித்தளை டம்ளர், அது மாதிரி எதுவாக ச டம்ளருக்கு பதிலாக செம்பு கூட எடுத்துக்கலாம். எது நம்ம வீட்டில் இருக்கோ அந்த இதை எடுத்துகிட்டு நல்லா குடிக்கிற சுத்தமான ஒரு தண்ணி எடுத்துக்கோங்க. வீட்டில் துளசி இலைகள் இருந்தால் அதை நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இலைகள் எங்ககிட்ட இல்லைம்மா அப்படின்னு சொன்னால் உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த ஒரே ஒரு பூ மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மொட்டை மாடிக்கு போயிட்டு அந்த நிலவு வரக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் மேலே போயிட்டு அதில் நம்ம பண்ணக்கூடியது ஒரு மூணே மூணு காயின். அந்த மூணு காயின்கிறது மூணு ஒரு ரூபா நாணயம் போட்டுக்கலாம், இல்லை ரெண்டு ஒரு ரூபா ஒரு அஞ்சு ரூபா போட்டுக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு மூன்று காயின்.
அந்த காயின் உள்ளே போட்டுட்டு, எதற்காக இந்த காயின் நம்ம உள்ளே போட சொல்கிறோன்னா, நம்மளுடைய குடும்பத்தில் பண பிரச்சனைகள் என்றைக்குமே வரக்கூடாது. பணத்துக்கான எந்த வித ஒரு பிரச்சனைகளோ ஒரு பண தட்டுப்பாடு அது மாதிரி இல்லாமல் ரொம்ப அள்ளி கொட்டுற அளவுக்கு பணம் வேண்டாம், நம்முடைய தேவைக்காக அந்த ஒரு பணமானது கண்டிப்பாக நமக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பண தேவைகள்லாம் நமக்கு நல்லபடியாக பண பிரச்சனைகள்லாம் தீரணும்னு சொல்லிட்டு அந்த மூன்று காயினை நீங்கள் அதுக்குள்ளே போட்டு துளசி இலைகளை போட்டுட்டு அதை உங்களுடைய இடது கையில் வச்சு அப்படியே கையில் உங்களுடைய அந்த உள்ளங்கையில் நம்முடைய அந்த கையில் ரெண்டு கையிலையும் நீங்கள் அந்த தண்ணீரை வச்சுட்டு உங்களுடைய மனசுக்குள்ளே என்ன ஒரு கோரிக்கைகள் உங்களுக்கு என்ன வாழ்க்கையில் வேணும், குழந்தைங்க பிரச்சனையாக இருக்கலாம், ப்ரமோஷனாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். உங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, நமக்கு நடக்கணும், இது நடந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே ஆத்மார்த்தமாக மொட்டை மாடியில் உட்காந்து உட்காந்துட்டோ இல்லை உட்கார முடியாத சூழல் கொஞ்சம் மண்ணாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நின்றுட்டு கூட அந்த கையில் உள்ளங்கையில் வச்சுட்டு கூட நீங்கள் ப்ரே பண்ணலாம். அது மாதிரி அந்த நிலவுக்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்களேன், நிச்சயமாக இது வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். ஏன்னா ஒரு வாட்டர் மேனு இதுக்கு பேர் ஒரு இங்கிலீஷில் சொல்லப்போனால் வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவாங்க, இல்லாட்டி வாட்டர் தெரபின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த தண்ணீரை நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு நம்ம பண்ணுறப்ப நம்ம மனசுக்குள்ளே இருக்க அந்த ஒரு எண்ணங்கள் இது எல்லாமே வந்து அந்த நீரை நமக்கு நீரில் வந்து இறங்கிருமா. அப்படியே அந்த முழு பௌர்ணமிக்கும் இன்றைக்கி அந்த கிர அந்த கதிர்வீச்சுகளுக்கு ரொம்ப அந்த பாசிட்டிவ் கதிர்வீச்சுகள் அந்த அலைவீச்சுகள் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே அந்த பௌர்ணமியில் வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுகள் எல்லாமே தண்ணீரில் இறங்கிரும். அந்த தண்ணியை இன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாக அந்த மொட்டை அதாவது பௌர்ணமி இன்றைக்கி அந்த இரவு ஃபுல்லாக மொட்டை மாடியிலேயும் உங்கள் வராண்டாலேயோ பால்கனிலேயோ நீங்கள் அப்படியே வச்சிடணும். உங்கள் கோரிக்கைகள் இது எல்லாம் எதுவாக இருந்தாலும் மனசுக்குள்ள நல்லா நீங்கள் ஆத்மார்த்தமாக சொல்லிட்டு நீங்கள் மாடி விட்டுட்டு நீங்கள் அப்படியே தண்ணி திறந்த நிலையிலே இருக்கலாம், மூடி வைக்கணுங்கிற கட்டாயம்லாம் எதுவுமே கிடையாது. அப்படியே நீங்கள் வந்துடலாம். அந்த கதிர்வீச்சுகளானது அந்த தண்ணிக்குள்ளே அப்படியே இறங்கியிருக்கும். முடிச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் ஏந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வேலையாக போய் அந்த மாடியில் போய் இருக்க தண்ணியை எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டில் இருக்க ஒரு மூளை முடுக்கு எங்கேயுமே விடாமல் துளசி இலை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அப்படி துளசி இலை இல்லாட்டி உங்கள்கிட்ட அந்த என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் வச்சு வீடு ஃபுல்லாக எல்லார் குழந்தைங்க மேலே கணவர் மேலே எல்லார் மேலேயும் தெளிச்சுட்டு வீட்லேயும் தெளிச்சுட்டு பாக்கி தண்ணியை செடிக்கு விட்டுடலாம். இவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு அஞ்சு நிமிஷம். இதற்கு பூஜைகள் மந்திரங்கள் ஸ்லோகங்கள் எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு நமக்கு என்ன வேணுமோ அதை இந்த நம்ம பிரபஞ்சத்துக்கிட்டையும் இந்த தண்ணீர் வச்சு கேட்கக்கூடிய அந்த பஞ்சபூதத்துடைய சக்தி கிட்டையும் நம்ம சேர்ந்து பண்ண போகிறோம். அதுவும் இன்றைக்கி blue moon day, முழு பௌர்ணமி, இது எல்லாமா சேர்ந்து நமக்கு வந்திருக்கக்கூடிய அந்த இது வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நாளில் நம்ம கண்டிப்பாக கேட்டு பாருங்கள். நிச்சயம் இறை அருளாக இருக்கட்டும், இந்த பிரபஞ்சத்தோட சக்தியாக இருக்கட்டும், கண்டிப்பாக நம்ம நினச்ச காரியம் நிச்சயம் நடக்குங்க. இதில் வந்து நம்பிக்கை நம்பிக்கை தான் முக்கியம். நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம், அடுத்த ஒரு லெவலுக்கு நம்ம போகிறதுக்கான ஏதோ ஒரு நமக்கு ஒரு உந்துதல், ஒரு பாசிட்டிவிட்டி நிச்சயம் கிடைக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் இன்றைய ராத்திரியில் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.